மூன்று பீச் பழங்கள். முற்காலத்தில் ஒரு அரசர் இருந்தார். அவருக்கு ஒரே ஒரு மகள் இருந்தாள். அவள் மிகவும் அழகாக இருந்தாள். ஆனால் மிகவும் பிடிவாத குணம் கொண்டவள். பல இளம் இளவரசர்கள் அவளை காதலித்து திருமணம் செய்து கொள்ள விரும்பினர். ஆனால் அவள் அவர்களையெல்லாம் தலையை ஒரு ஆட்டாட்டி நிராகரித்தாள். இறுதியாக விரக்தியடைந்த அவள் தந்தை அவளிடம், இறுதியில் நீ யாரை மணக்க விரும்புகிறாய் என்று உனக்கு எப்படி தெரியும் என்று கேட்டார். கிறிஸ்துமஸ் நாளில் மரத்திலிருந்து பறிக்கப்பட்ட ஒரு அழகான பழுத்த பீச் பழத்தை யார் கொண்டு வருகிறாரோ அவரை நான் திருமணம் செய்து கொள்வேன் என்று அவள் சொன்னாள். இந்த விஷயம் விரைவில் ராச்சியம் முழுவதும் பரவியது. அவள் யாரையும் திருமணம் செய்யப் போவதில்லை என்று சொல்வது போலத்தான் இது என்று எல்லோரும் பேசிக்கொண்டனர். அந்த நாட்டில் மூன்று மகன்களைக் கொண்ட ஒரு நல்ல மனிதர் வசித்து வந்தார். மூத்தவன் ஒரு செருப்பு தைப்பவன், இரண்டாவது மகன் ஒரு தையல்காரர், இளையவன் அரச சமையலறைகளில் சமையலறை பணிப்பெண். கிறிஸ்துமஸ் ஈவன்று வயதான தந்தை ஒரு மரத்தின் வழியாகச் சென்றபோது ஆச்சரியப்படும் விதமாக ஒரு மரக்கிளையிலிருந்து மூன்று அற்புதமான பழுத்த பீச் பழங்கள் தொங்குவதைக் கண்டார். விரைவாக அவற்றை பறித்துக் கொண்டு அவர் வீடு திரும்பினார். அவர் தனது மூத்த மகனை அழைத்து அவனிடம் ஒரு பீச் பழத்தை கொடுத்தார். உன் சிறந்த உடைகளை அணிந்து கொண்டு அதை உடனே இளவரசியிடம் கொண்டு செல் என்றார். அந்த இளைஞன் அவர் சொன்னபடியே செய்தான். அவன் பீச் பழத்தை ஒரு நல்ல கூடையில் வைத்து அதை இளவரசியிடம் எடுத்துச் செல்ல புறப்பட்டான். காட்டின் வழியாகச் செல்லும்போது ஒரு விசித்திரமான வயதான மனிதரை சந்தித்தான். உன் கூடையில் என்ன இருக்கிறது என்று அந்த வயதான மனிதர் கேட்டார். அது உனக்கென்ன கவலை என்று அந்த இளைஞன் முரட்டுத்தனமாக பதிலளித்து தன் வழியில் சென்றான். அவன் அரண்மனையை அடைந்ததும் இளவரசியிடம் கூடையை வழங்கினான். அவள் அதை திறந்து பீச் பழத்தை மூடியிருந்த இலைகளை அகற்றினாள். ஆனால் அவள் கண்ட அதிர்ச்சியில் அந்த பழம் அழுகிப்போய் பார்க்கவும் தொட்டு பார்க்கவும் அருவருப்பாக இருந்தது. அரசர் மிகவும் கோபமடைந்து அந்த இளைஞனை தண்டிக்கும்படி உத்தரவிட்டார். சோகத்துடனும் அடக்கத்துடனும் அந்த இளைஞன் வீட்டிற்கு திரும்பி வந்து தனக்கு நடந்த அனைத்தையும் சொன்னான். பின்னர் தந்தை தனது இரண்டாவது மகனை அழைத்து அவனிடம் ஒரு பீச் பழத்தை கொடுத்தார். உன் சிறந்த உடைகளை அணிந்து கொண்டு அதை இளவரசியிடம் கொண்டு செல் என்றார். அந்த இளைஞனும் அவ்வாறே செய்தான். காட்டின் வழியாகச் செல்லும்போது அவனும் அதே விசித்திரமான வயதான மனிதரை சந்தித்தான். அவர் அவனது கூடையில் என்ன இருக்கிறது என்று கேட்டார். உன் வேலையை பார் என்று அந்த இளைஞன் முரட்டுத்தனமாகச் சொல்லிவிட்டு தன் வழியில் சென்றான். அவன் அரண்மனையை அடைந்ததும் இளவரசியிடம் கூடையை வழங்கினான். ஆனால் அவள் இலைகளை அகற்றும்போது அந்த பீச் பழம் அழுகி பூஞ்சை பூத்து பார்க்கவும் மணக்கவும் அருவருப்பாக இருந்தது. அத்தகைய பரிசை இளவரசிக்கு கொடுக்க துணிந்ததற்காக இரண்டாவது இளைஞன் தண்டிக்கப்பட்டான். அவனும் சோகத்துடனும் அடக்கத்துடனும் வீட்டிற்கு திரும்பினான். வயதான தந்தை மூன்றாவது பீச் பழத்தை எடுத்து தனது மூன்றாவது மகனிடம் கொடுத்து அதை இளவரசியிடம் எடுத்துச் செல்லும்படி சொன்னார். அவனும் காட்டின் வழியாகச் செல்லும்போது அந்த வேடிக்கையான வயதான மனிதரை சந்தித்தான். உன் கூடையில் என்ன இருக்கிறது என்று அந்த வயதான மனிதர் கேட்டார். என்னிடம் ஒரு நல்ல பழுத்த பீச் பழம் இருக்கிறது என்று இளம் சமையலறை பணிப்பெண் பதிலளித்தான்.
அதை நான் இளவரசியிடம் கொண்டு செல்கிறேன். அவள் அதை பார்த்து என்னை திருமணம் செய்து கொள்வாள் என்று நம்புகிறேன். நீ ஒரு சிறந்த இளைஞன், கனிவானவன் மற்றும் மரியாதைக்குரியவன் என்று அந்த வயதான மனிதர் சொன்னார். இதோ இந்தச் சிறிய ஊதலை எடுத்துக்கொள். நீ அதை ஊதினால் அதை கேட்கும் அனைவரும் உன்னை பின்தொடர்வார்கள். அந்த இளைஞன் அவருக்கு நன்றி சொல்லி ஊதலை எடுத்துக்கொண்டு அரசரின் அரண்மனைக்குச் சென்றான். அங்கே அவன் தனது கூடையை இளவரசியிடம் கொடுத்தான். அதற்குள் ஒரு நல்ல பழுத்த பீச் பழம் இருந்தது. ஒரு சமையலறை பணிப்பெண்ணை திருமணம் செய்து கொள்ள வேண்டிய நிலை வந்ததால் இளவரசி திகிலடைந்தாள். அதனால் அவள் விரைவாக யோசித்து, நான் உன்னை திருமணம் செய்து கொள்கிறேன், ஆனால் ஒரு நிபந்தனையின் பேரில். அரச பூங்காவில் நூறு முயல்கள் உள்ளன. நீ அவற்றை மேய்ச்சல் நிலத்திற்கு கொண்டு சென்று ஒரு வாரம் கவனமாக காவல் காத்து ஒன்றையும் இழக்காமல் திரும்ப கொண்டு வர வேண்டும். இதை நீ வெற்றிகரமாகச் செய்தால் நான் உன்னை திருமணம் செய்து கொள்கிறேன் என்று சொன்னாள். அந்த இளைஞன் மேய்ச்சல் நிலத்திற்கு சென்று தனது மந்திர ஊதலை ஊதியபோது அவன் எங்கு சென்றாலும் முயல்கள் பின்தொடர்ந்தன. இளவரசி ஒரு பணிப்பெண் போல மாறுவேடமிட்டு ஒரு சிறிய கழுதையின் மீது சவாரி செய்து அவனை பார்க்கச் சென்றாள். அந்த நல்ல முயல்களில் ஒன்றை எனக்கு விற்பீர்களா என்று அவள் கேட்டாள். இல்லை, அவை விற்பனைக்கு அல்ல என்று அந்த இளைஞன் சொன்னான். உன் கழுதையின் முகத்தை நீ முத்தமிட்டால் நான் உனக்கு ஒன்றை கொடுப்பேன். இதை கேட்டு இளவரசி முகத்தை சுளித்தாள். ஆனால் ஒரு சாதாரண சமையலறை பணிப்பெண்ணை திருமணம் செய்து கொள்ள வேண்டிய எண்ணத்தால் அவள் மிகவும் கலக்கமடைந்தாள். கடைசியில் அவள் அவ்வாறே செய்து ஒரு முயலை அக்குளில் வைத்துக் கொண்டு கிளம்பினாள். இருப்பினும் அவள் வெகுதூரம் செல்வதற்குள் அந்த இளைஞன் தனது மந்திர ஊதலை ஊதினான். முயல் தரையில் குதித்து மற்றவற்றுடன் சேர ஓடியது. அடுத்த நாள் அரசி ஒரு பணிப்பெண் போல மாறுவேடமிட்டு வந்தாள். அவளும் ஒரு முயலை வாங்க விரும்பினாள். அவன் அவளை கழுதையின் வாலை முத்தமிடச் சொன்னான். அவள் அவ்வாறே செய்தாள். ஒரு முயலை எடுத்துக்கொண்டு சென்றாள். ஆனால் அவன் ஊதியபோது அதுவும் திரும்பி வந்தது. பின்னர் அரசர் ஒரு வேலைக்காரனைப் போல மாறுவேடமிட்டு வந்தார். அவரும் ஒரு முயலை வாங்க விரும்பினார். ஆனால் அந்த இளைஞன், முதலில் நீங்கள் உங்கள் கழுதையின் குளம்பை முத்தமிட வேண்டும் என்று சொன்னான். அரசர் அவ்வாறே செய்து ஒரு முயலை கொண்டு சென்றார். ஊதல் ஒலித்த அடுத்த கணம் அந்த முயலும் திரும்பி வந்தது. அந்த இளைஞன் மூன்று சாக்குகளுடன் அரசரிடம் திரும்பிச் சென்றான். ஒரு முயலை பெறுவதற்காக ஒரு பணிப்பெண் போல நடித்து தனது கழுதையின் முகத்தை முத்தமிட ஒப்புக்கொண்ட தனது முதல் பார்வையாளரின் கதையை அவன் சொன்னான். அப்படி சொல்லும்போது அவன் தனது ஊதலை ஊதினான். இளவரசி சாக்குக்குள் குதித்தாள். பின்னர் ஒரு பணிப்பெண் தன்னை பார்க்க வந்ததாகவும் அவள் ஒரு முயலை வாங்க விரும்பியதாகவும் அவன் தனது ஊதலை ஊதியபோது அரசி சாக்குக்குள் குதித்ததாகவும் அவன் சொன்னான். போதும் போதும் என்று அரசர் உரக்க கத்தினார். ஆனால் அந்த இளைஞன் தன்னிடம் வந்த வேலைக்காரனைப் பற்றி சொல்லத் தொடங்கினான். மேலும் அவன் தனது ஊதலை ஊதியபோது அரசர் மூன்றாவது சாக்குக்குள் குதித்தார். நீ உண்மையைச் சொன்னாய், நீ உடனடியாக என் மகளை திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று அரசர் மிகவும் பயந்து கத்தினார். எனவே அந்த இளைஞன் அவர்களை மூன்று சாக்குகளிலிருந்து வெளியே வர அனுமதித்தான். மேலும் திருமணம் மிகவும் ஆடம்பரமாக ஏற்பாடு செய்யப்பட்டது.
இளவரசி விரைவில் தனக்கு ஒரு சமையலறை பணிப்பெண்ணை திருமணம் செய்து கொள்ள வேண்டியிருந்தாலும், அத்தகைய ஒரு கனிவான, புத்திசாலி மற்றும் நேர்மையான இளைஞன் கணவனாக கிடைத்ததை எண்ணி அவள் ஒருபோதும் வருத்தப்படவில்லை. நீதி உண்மையான மதிப்பு பிறப்பிலோ அல்லது அழகிலோ காணப்படுவதில்லை, ஆனால் இரக்கம், தைரியம் மற்றும் பணிவில் உள்ளது. ஒரு கனிவான இதயம் ஆணவம் இழக்கும் ஒன்றை வெல்லும், ஏனெனில் ஞானம் மட்டுமே காதலை உண்மையாக ஆக்குகிறது.